இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட தலைப்பு வரம் கொடுத்த அம்மன். ஒரு ஊர்ல ராதா அப்படிங்கிற பாட்டி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு ஊர்ல ராதா அப்படிங்கிற பாட்டி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டிக்கு சொந்த பந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லை. அந்த பாட்டி பார்வதி அம்மனோட தீவிர பக்தை. ஊர்ல யாருக்காவது ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ராதா பாட்டி கிட்ட தான் உதவி கேட்பாங்க. அந்த பாட்டி யாருக்கும் எந்த உதவியும் இல்லைன்னு சொல்லாம செய்வாங்க. ராதா பாட்டி ஒரு நாள் ஊருக்கு அம்மன் கோயில் கட்டுறதுக்கும் ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்குமான பணியில ஈடுபட்டிருந்தாங்க. அந்த வேலை முழுமையடைறதுக்குள்ள பார்வதி அம்மனை நூத்தி எட்டு தடவை வழிபட்டாங்க. அவங்க எப்பவுமே ஒரு நாற்காலியில உட்காந்துதான் பார்வதி அம்மனை வழிபடுவாங்க. அப்ப பார்வதி அம்மன் பாட்டிய பார்த்து, ராதா, நீ எனக்கு தீவிர பக்தையா இருக்க, உண்மையா இருக்க, இந்த ஊர் மக்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்யற, அது மட்டும் இல்லாம எனக்கும் கோயில் கட்டுற, ஊர் மக்களுக்கு வைத்தியம் பார்க்க ஹாஸ்பிட்டல் கட்டுற, எவ்வளவோ நல்லதெல்லாம் செய்யற நீ, உனக்கு என்னால முடிஞ்ச ஏதாவது ஒரு வரத்தை தரேன், உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு பார்வதி அம்மன் கேட்டாங்க. அதுக்கு ராதா பாட்டி, அம்மா, எனக்கு பெருசா எந்த வரமும் வேணாம், நான் இந்த நாற்காலியில உட்காந்து உங்களை வழிபடும் போது என்னை யாருமே எதுக்காகவும் கூப்பிடக்கூடாது, எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, அப்படி ஒரு வரத்தை மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்னு ராதா பாட்டி கேட்டாங்க. அதுக்கு பார்வதி அம்மன், நீ கேட்ட வரம் உனக்கு கிடைக்க பெறட்டும் அப்படின்னு சொல்லி வரத்தை கொடுத்தாங்க. சித்திரகுப்தன் யமதர்மன் கிட்ட போய், பிரபு, இன்னைக்கு முறை யாரோடது அப்படின்னு கேட்டான். அதுக்கு யமதர்மன், பூலோகத்துல எல்லாருக்கும் நல்லது மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்க ராதா பாட்டியை தான் இன்னைக்கு மேலோகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னான். சரி ஆகட்டும் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு சித்திரகுப்தன் போயிட்டான். யமதர்மன் பூலோகத்துக்கு வந்து ராதா வீட்டுக்கு வந்தான். அப்போ ராதா பாட்டி கீழே பாய் விரிச்சு அதுல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. யமதர்மன் ராதா பாட்டிய பார்த்து, ராதா பாட்டி, இன்னையோட உன்னோட நாள் முடியுது, நீ மேலோகத்துக்கு வரணும், பூலோகத்துக்கு நல்லது செஞ்சதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்றான். அதுக்கு ராதா பாட்டி, நான் மேலோகத்துக்கு வரணுமா, இன்னும் பூலோகத்துல எனக்கு முடிக்க வேண்டிய வேலை நிறைய இருக்கே அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டதும் யமதர்மன், ராதா பாட்டி, பிறப்புன்னு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதனால நீங்க மேலோகத்துக்கு வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ராதா பாட்டிய பிடிக்க வந்தான். ராதா பாட்டி, கொஞ்சம் பொறுங்க யமதர்மா, நான் பார்வதி அம்மாவை வழிபட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாற்காலியில போய் உக்காந்து பார்வதி அம்மனை வழிபட ஆரம்பிச்சாங்க. யமதர்மன் கையை நீட்டி பார்த்தான். ஏதோ ஒரு சக்தி அவனை தடுத்துக்கிட்டே இருந்தது. உடனே ராதா பாட்டி, என்ன யமதர்மா, என்ன உன்னால பிடிக்க முடியலையா? நான் பார்வதி அம்மன்ட்ட வரம் வாங்கியிருக்கேன். நான் இதுல உட்காந்து பூஜை செய்யும் போது என்னை யாராலையும் கூப்பிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி ராதா பாட்டி சிரிச்சாங்க. உடனே யமதர்மன், இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நான் இன்னொரு நாள் நிச்சயமா வந்து உன்னை கூட்டிட்டு போவேன் ராதா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான். அடுத்த கொஞ்ச நாள் கழிச்சு யமதர்மன் ராதா பாட்டியை பார்க்க வரான். அப்பவும் அவங்க அதே மாதிரி உட்கார்ந்து பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கையை நீட்டி பார்த்ததும் யமதர்மனால ராதா பாட்டியை கூப்பிட முடியல. ஏதோ ஒரு சக்தி தடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமா மேலோகத்துக்கு போயிடுறான். சித்திரகுப்தன் யமதர்மனை பார்த்து, பிரபு என்னாச்சு, ஏன் இப்படி வருத்தமா வந்து உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு கேக்குறான். யமதர்மன் நடந்த எல்லாத்தையும் சித்திரகுப்தன் கிட்ட சொல்றான். அதுக்கு சித்திரகுப்தன், நீங்க நேரா பார்வதி அம்மனை போய் பாருங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கும் பிரபு அப்படின்னு சொல்றான். உடனே யமதர்மன் பார்வதி அம்மனை நோக்கி போறான். பார்வதி அம்மனை பார்த்து, அம்மா, ராதா பாட்டியை நான் கூப்பிட போனேன், ஆனா ராதா பாட்டி என் கூட வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதோட நீங்க தான் அவங்களுக்கு வரம் கொடுத்துருக்கீங்கன்னு சொன்னாங்க. இது எப்படி சாத்தியமாகும்னு எனக்கு தெரியல அம்மா. நீங்க தான் இதுக்கு ஒரு நல்ல வழியை காட்டணும். என்னோட கடமையை நான் செய்யாம இருக்க முடியாதுல்ல. பிறப்புன்னு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்கதானே வேணும் அப்படின்னு சொன்னான். உடனே பார்வதி அம்மன், சரி நான் ஒரு நல்ல யோசனை சொல்றேன். என்னோட பையன் விநாயகரை போய் பாரு, அவன்தான் இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுவான் அப்படின்னு சொன்னாங்க. யமதர்மன் அங்கிருந்து விநாயகரை பார்க்க போனான். விநாயகரை பார்த்து நடந்த எல்லாத்தையும் சொன்னான். அதுக்கு விநாயகர், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீங்க இன்னைக்கு போய் உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு. யமதர்மன் ராதா பாட்டி வீட்டுக்கு வந்ததும் ராதா பாட்டி போய் அந்த நாற்காலியில உட்காந்து பார்வதி அம்மனை தரிசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ராதா பாட்டி மேல ஏதோ ஒரு எலி வந்து விழுந்ததும் ராதா பாட்டி பயந்து அந்த நாற்காலியில இருந்து எழுந்துடுறாங்க. உடனே யமதர்மன் ராதா பாட்டியை அழைச்சிக்கிட்டு மேலோகம் வந்துடுறாரு. ராதா பாட்டி கிட்ட, நீங்க எல்லாமே நல்லது மட்டும்தான் செஞ்சிருக்கீங்க, அதனால உங்களுக்கு சொர்க்கம்தான் அப்படின்னு சொல்றான். அதுக்கு ராதா பாட்டி, இன்னும் பூலோகத்துல நான் ஹாஸ்பிட்டல் கட்டி முடிக்கல, கோயில் கட்டி முடிக்கல அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு யமதர்மன், உங்க கடமை முடிஞ்சுதா இல்லையா அப்படிங்கறதையெல்லாம் தாண்டி நீங்க என்ன செஞ்சிருக்கீங்களோ அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பிறப்புன்னு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்கத்தானே வேணும் பாட்டி, அதனால வருத்தப்படாம நீங்க சொர்க்கத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி ராதா பாட்டிய சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சிடுறான். இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நல்லது மட்டுமே நினைச்சா நமக்கு நல்லதுதான் நடக்கும்.